உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.
கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் அருகே மனமுருக அம்மனை வேண்டிய திருடன் விலை உயர்ந்த வெண்கல விக்கிரகங்களை திருடி சென்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத் வழங்கிட கேட்கலாம். ராஜேந்திர பிரசாத், இந்த திருட்டு சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது குமரி மாவட்டம் மேல்புறம் அருகே செம்மங்காலை பகுதியில் பத்ரகாளி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவில் வழக்கமாக தினமும் காலை வேளைகளில் பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். இதனை நேற்று நள்ளிரவு இரவு வழக்கமான பூஜைகள் முடித்து கோவில் நடை சாத்தப்பட்ட பிறகு நள்ளிரவு வேளையில் கோவிலுக்குள் புகுந்த மர்ம நபர் ஒருவர் அந்த கோவில் வளாகத்திற்கு வைக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த வெண்கல விளக்குகள் மற்றும் அவற்றின் மேலிருந்த அம்மன் விக்கிரகங்களை திருடி சென்றுள்ளார். மேலும் அதோடு மட்டுமல்ல, அந்த கோவில் வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த காணிக்கை பெட்டியை உடைத்து அதில் இருக்கக்கூடிய பணத்தையும் திருடி எடுத்துள்ளார். இந்த நிலையில் இன்று காலை கோவிலை திறப்பதற்கு கோவில் பூஜாரி வந்தபோது கோவில் வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த பொருட்கள் அனைத்தும் திருடப்பட்டிருப்பதை கண்டு கோவில் நிர்வாகத்தினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து போலீசாருக்கும் தகவல் தெரிவித்து திருடனை தேடி வந்த நிலையில் அதே பகுதியில் உள்ள பழைய பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு கடையில் இந்த கோவிலில் இருந்து திருடிய பொருட்கள் அனைத்தையும் விற்பனை செய்வதற்காக அந்த இரண்டு பேராக அந்த பகுதிக்கு சென்றுள்ளனர். இதனை அறிந்த அந்த பகுதி மக்கள் அந்த கடைக்கு சென்று பார்த்தபோது கோவிலில் திருடப்பட்ட பொருட்கள் அனைத்தும் அந்த மர்ம நபரிடம் இருந்து தெரிய வந்தது. இதனையடுத்து அவரிடம் பிடித்து விசாரித்த போது அந்த நபர்கள் அதே பகுதியை சேர்ந்த வியன்னூர் பகுதியை சேர்ந்த மனோஜ் மற்றும் நடராஜ் என்பது தெரிய வந்தது. மேலும் இதே நபர் தான் அந்த பகுதியை சேர்ந்த பைஜு என்பவருடைய இருசக்கர வாகனத்தை காலையில் திருடிவிட்டு அந்த இருசக்கர வாகனத்தில் தான் அந்த பகுதியில் முழுவதும் சுற்றி வந்து இரவு வேளையில் இந்த திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசாரிடம் அந்த நபரை பொதுமக்களே பிடித்துக் கொடுத்தனர். மேலும் அந்த திருடிய பொருட்களையும் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அந்த நபரிடம் போலீசார் விசாரணை செய்து அந்த இரண்டு நபர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த நபர் அந்த கோவிலுக்குள் திருடுவதற்கு முன்னதாக, அதாவது கோவில் வளாகத்தில் சுற்றி கட்டப்பட்டிருந்த மதில் சுவரில் ஏறி குதித்து உள்ளே நுழைந்து அங்கே வைக்கப்பட்டிருந்த விக்கிரகத்தின் முன் அமர்ந்தார். விளக்குகளின் மேலே இருந்த விக்கிரகத்தின் முன் நின்று அந்த அம்மனை மனமுருக வேண்டி அதனைத் தொடர்ந்துதான் அந்த கோயிலில் திருட்டை நிகழ்த்தியுள்ளார். இது சம்பந்தமான காட்சிகள் அனைத்தும் அந்த கோவில் வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவியில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ராஜேந்திர பிரசாத்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.